அனைவருக்கும் வணக்கம். இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயண அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி, திதி பஞ்சமி பத்தே கால் வரை, அதற்கு மேல் சஷ்டி, நட்சத்திரம் அனுசம், சந்தாசம நட்சத்திரம் அஸ்வினி பரணி. மேசராசினியர்களே சந்தோஷமான நாளாகும். ரிஷபராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். மிதுன ராசினியர்களே அமைதியான நாளாகும். கடகராசினியர்களே செலவுகள் உள்ள நாளாக உள்ளது, ஜாக்கிரதையாக இருக்கவும். சிம்மராசினியர்களே அமைதியான நாளாகும். கன்னிராசினியர்களே சங்கடமான நாளாக உள்ளது, இறை வழிபாடு செய்யுங்கள். துலா ராசினியர்களே அமைதியான நாளாகும். விருச்சிக ராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். தனுசு ராசினியர்களே அமைதியான நாளாகும். மகர ராசினியர்களே அமைதியான நாளாகும். கும்பராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மீன ராசினியர்களே சந்தோஷமான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.